எங்க காரணம் இருக்குன்னு சொன்னா, இந்தியாவில இருந்த மரபுகளை மீறி மரபை மாற்றுவதற்காக, முதலாளிகள் கையில நிலத்தை ஒப்படைக்கிறதுக்காக, முதலாளிகள் கையில நீரை ஒப்படைக்கிறதுக்காக, முதலாளிகள் கையில நம்மளுடைய உழைப்பை ஒப்படைப்பதற்காக அரசாங்கம் போட்டுக்கிட்டு இருந்த திட்டங்களும் அதுக்காக கடைபிடிக்கின்ற கொள்கைகளும் காரணமா இருக்குது. இந்த ஒரு அடிப்படை உண்மையை இந்த பூவுலகு பூவுலகின் நண்பர்கள், பூவுலக பத்திரிகை நாடு முழுவதும் பரப்புவதற்கு எடுத்துக்கிற முயற்சி, இந்த சிறுதானியங்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்தி உங்களை நாக்குல சுவையை ஏற்படுத்தி செய்வதற்காக செஞ்சிருக்கிற காரியம் மிகப்பெரிய ஒரு ஆரம்ப கட்டம். இந்த கட்டம் தொடரணும். நாம் எல்லாரும் பெருந்தரலாக நம்முடைய அரசாங்கத்துடைய மக்கள் விரோத கொள்கைக்கு எதிராக நம்முடைய வாழ்க்கை பாதையை மாற்றிக்கணும். நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வம், ஆன்றோர் நட்பு, அறிவறிந்த சுற்றம், உயர்ந்த ஞானம், ஓங்கு புகழெய்தி உலகத்துல பல பேர் பயனடைய, பல பேர் போற்ற நீங்கள் எல்லாம் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த வாய்ப்பை கொடுத்தவர்களுக்கு நன்றி தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.